என்னோட பாட்டுக்கு காப்பிரைட்ஸே வேணாம் அப்படின்னு தேனிசை தென்றல் இசையமைப்பாளர் தேவா அவர்கள் ஒரு செம்மையான நியூஸை ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த நியூஸ் மூலமா இளையராஜாவை தான் இவர் டைரக்ட் அட்டாக் பண்ணிருக்காரு அப்படின்ற மாதிரியும் வைரல் நியூஸும் போயிட்டு இருக்கு. இப்போ ரீசெண்டாகவே நிறைய மியூசிக் டைரக்டர்ஸ் அவங்களோட காப்பிரைட்ஸை யாரும் கேட்கறதில்ல. பட் இளையராஜா அவர்கள் மட்டும் என்னோட இசையை நீங்க எங்கேயும் யூஸ் பண்ணக்கூடாது, எந்த படத்துலையும் நீங்க யூஸ் பண்ணக்கூடாது, அப்படி எந்த படத்துலையும் யூஸ் பண்ற மாதிரி இருந்தா என்கிட்ட காப்பிரைட்ஸ் என்ஓசி வாங்கணும், அப்படி வாங்கலைன்னா நான் நஷ்ட ஈடு கேட்பேன், நான் கோர்ட்ல கேஸ் போடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு. இப்போ கூட ஒரு கேஸ் ஒன்று கோர்ட்ல போயிட்டு இருக்கு. மஞ்சுமேல் பாய்ஸ் படத்து மேலேயும் கேஸ் போட்டாரு. அண்ட் லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷன்ல ரஜினிகாந்தோட நடிப்புல உருவாக்கிட்டு இருக்க கூலி படத்துக்கும் கேஸ் போட்டாரு. இப்படின்னு ஏகப்பட்ட இடத்துல காப்பிரைட் இஷ்யூக்கு கேஸ் போட்டுட்டு இருந்தாரு. அப்படி இருக்க இந்த நிலையில தேவா அவர்கள் ஒரு இன்டர்வியூல நான் காப்பிரைட்ஸ் கேட்க மாட்டேன், காப்பிரைட்ஸ் மூலம் எனக்கு பணம் தான் வரும், புகழ் வராது, என்னோட பாட்டை இப்போ வர படத்துல போடுறாங்க, அதனால நான் திரும்பி வரேன், 2K kids வரைக்கும் என்ன தெரியுது, பணத்தை விட எனக்கு இதுதான் முக்கியம், பணத்தை விட குழந்தைங்க ரசிக்கணும், இது எவ்வளவு கோடி கொடுத்தாலும் கிடைக்காது அப்படின்னு தேவா அவர்கள் சொன்ன விஷயம் ரொம்பவே நெகிழ்ச்சியான விஷயமா எல்லாரும் ஷேர் பண்ணிட்டு வராங்க. அண்ட் அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் கானானாலே தேவா தான். அவரோட கானா பாட்டு எல்லா இடத்துலயும் ஒலிச்சிட்டு தான் இருக்கும். அந்த இப்படி இருக்க இந்த மனசால தான் இன்னமும் அவர் பெரிய ஆளா இருக்காரு. இதுக்காக இளையராஜாவையும் நாம குத்தம் சொல்ல முடியாது அப்படின்னு ரெண்டு பக்கமும் கரெக்டா பேசிட்டு இருக்காங்க சில பேர். பட் இளையராஜா பண்றது தப்பு தான், இளையராஜா காப்பிரைட்ஸ் கேட்க கூடாது, தேவா அவர்கள் கேட்காம இருக்காங்களா அப்படின்ற மாதிரி இளையராஜா மேல நிறைய பேர் குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தேவா அவர்கள் நான் காப்பிரைட்ஸுக்கு பணம் வாங்க மாட்டேன் அப்படின்னு ஒரு நியூஸ் போட்டிருக்காரு. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.